கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இதோ இந்த நாளுக்கென்று நாம் தியானிக்க தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பாகம் அது ஆமோஸ் எழுதின தீர்க்க தரிசன புத்தகம் 7ஆம் அதிகாரம் 7 முதல் 15 வரை நான் வாசிக்கிறேன். நீங்கள் கவனித்து கேளுங்கள். ஆமோஸ் 7, 7 முதல் 15. பின்பு அவர் எனக்கு காண்பித்ததாவது, இதோ தூக்கு நூல் பிரமாணத்தினால் கட்டப்பட்ட ஒரு மதிலின் மேல் நின்றார். அவர் கையில் தூக்கு நூல் இருந்தது. கர்த்தர் என்னை நோக்கி, ஆமோசே, நீ என்னத்தை காண்கிறாய் என்றார். தூக்கு நூலை காண்கிறேன் என்றேன். அப்பொழுது ஆண்டவர், இதோ இஸ்ரவேல் என்னும் என் ஜனத்தின் நடுவே தூக்கு நூலை விடுவேன், இனி அவர்களை மன்னிக்க மாட்டேன். ஈசாக்கின் மேடைகள் பாழும், இஸ்ரவேலின் பரிசுத்தலங்கள் அவாந்தரமாக்கப்படும். நான் யெரொபெயாம் வீட்டாருக்கு விரோதமாய் பட்டயத்தோடு எழும்பி வருவேன். அப்போது பெத்தேலில் ஆசாரியனான அமத்சியா இஸ்ரவேலின் ராஜாவாகிய யெரொபெயாமுக்கு ஆள் அனுப்பி, ஆமோஸ் இஸ்ரவேல் வம்சத்தாரின் நடுவே உமக்கு விரோதமாக கட்டுப்பாடு பண்ணுகிறான். தேசம் அவன் வார்த்தைகளெல்லாம் சகிக்க மாட்டாது. யெரொபெயாம் பட்டயத்தினாலே சாவான் என்றும் இஸ்ரவேல் தன் தேசத்திலிருந்து சிறைப்பிடித்து கொண்டு போகப்படுவான் என்றும் ஆமோஸ் சொல்லுகிறான் என்று சொல்லச் சொன்னான். அமத்சியா ஆமோஸை நோக்கி, தரிசனம் பார்க்கிறவனே, போ, நீ யூதேயா தேசத்துக்கு ஓடிப்போ, அங்கே அப்பம் தின்று அங்கே தீர்க்க தரிசனம் சொல்லு. பெத்தேலிலே இனி தீர்க்க தரிசனம் சொல்லாதே. அது ராஜாவின் பரிசுத்த ஸ்தலமும் ராஜ்யத்தின் அரண்மனையுமாயிருக்கிறது என்றான். ஆமோஸ் அமத்சியாவுக்கு பிரதியுத்தரமாக, நான் தீர்க்கதரிசி அல்ல, தீர்க்கதரிசியும் அல்ல, தீர்க்கதரிசியின் புத்திரனும் அல்ல. நான் மந்தை மேய்க்கிறவனும் காட்டத்தி பழங்களை பொறுக்குகிறவனுமாயிருந்தேன். ஆனால் மந்தையின் பின்னாலே போகிற என்னை கர்த்தர் அழைத்து, நீ போய் என் ஜனமாகிய இஸ்ரவேலுக்கு விரோதமாய் தீர்க்க தரிசனம் சொல்லு என்று கர்த்தர் உரைத்தார் என்றான் என்பதே. கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இங்கே வாசிக்கப்பட்ட இந்த அதிகாரத்தை நாம் பார்க்கிற போது தேவன் ஆமோஸை அழைத்து ஒரு சில காரியங்களை அவரோடு கூட பகிர்ந்து கொள்ளுகிறதையும் அதை தீர்க்க தரிசனமாக இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விரோதமாக உரைக்க வேண்டும் என்றும் ஆண்டவர் அங்கே சொல்லுகிறதை பார்க்கலாம்.
ஏன் என்று சொன்னால் அதற்கான பதில் அங்கேயே இருக்கிறது. ஆண்டவர் ஒரு மதிலின் மேல் நிற்கிறார். இஸ்ரவேல் என்னும் மதிலாக அது இருக்கிறது. அந்த மதிலின் மேல் நின்று அவர் கையில் என்ன இருக்குது?
தூக்குநூல்.
குறை. இஸ்ரவேல் என்னும் மதிலின் மேலே ஆண்டவர் நிற்கிறதை நாம் பார்க்கலாம். அவர் கையில் என்ன இருக்கு?
தூக்குநூல்.
தூக்கு நூல் இருக்கிறது. தூக்கு நூல்னா என்ன உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எல்லாருக்கும்.
அளவெடுத்தால்
ஒரு கட்டிடம் சரியாக கட்டப்படுகிறதா, கல்லெல்லாம் வரிசை தவறாமல் சரியாக இருக்கிறதா என்பதை பார்ப்பதற்காக தூக்கு நூல் விட்டு பார்ப்பாங்க. அப்போ இஸ்ரவேலை அளப்பதற்காக ஆண்டவர் ஒரு தூக்கு நூலை வச்சிருந்தார். அது என்னது? அது நியாயப்பிரமாணம். நியாயப்பிரமாணம் என்கிற ஒரு தூக்கு நூலை இஸ்ரவேலுக்கு அவர் கொடுத்திருந்தார். அந்த நியாயப்பிரமாணத்தின்படி அவர்கள் நடக்க வேண்டும். கர்த்தருடைய வார்த்தைக்கு அவர்கள் கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும் என்பது ஆண்டவருடைய கட்டளை. எந்த விதத்திலும் தவறி போகக்கூடாது. அதில் முக்கியமானது ஆண்டவர் எதிர்பார்க்கிற காரியம் முதலாம் கற்பனை, எந்த ஒரு தேவர்களையும் வணங்கவும் சேவிக்கவும் கூடாது. அந்த கற்பனையை இஸ்ரவேல் ஜனம் அடிக்கடி மீறி போட்டதை ஆண்டவர் அவர்களுக்கு உணர்த்துகிறார். பல முறை என்ன பண்றார்? எச்சரிக்கை, பல தீர்க்கதரிசிகள் மூலமாக எச்சரிக்கையை கொடுக்கிறார். எச்சரிக்கையை கொடுத்தும் கூட அவங்க என்ன பண்ணல, திருந்துற மாதிரி இல்லை. ஆண்டவர் நமக்கு என்ன பண்றார்? பல நேரங்களில் எச்சரிக்கை தருகிறார். அந்த எச்சரிக்கைகளை நாம் மீறி நடக்கும்போது அவருடைய பாதுகாக்கக்கூடிய கரமானது எடுக்கப்பட்டு போகும். அது தண்டிக்கக்கூடிய கரமாக மாறும். தண்டிக்கிறதுனா அவர் தண்டிக்க மாட்டார். யோபினுடைய சரித்திரம் பல முறை நம்ம வாசிக்கிறோம். போன முறை கூட சொன்னேன், பிசாசுக்கிட ஒப்பு கொடுக்கப்பட்டான், ஆண்டவர் தண்டிக்கிறது. ஏன்னா தவறு செய்கிற போது தண்டனை ஆண்டவர் கொடுக்கிறார். எப்பன்னா தேவன் தம் நேசிக்கிறவர்களை என்ன பண்றாரோ சிட்சிக்கிறார் என்று வசனம் கொடுக்கும். சிட்சிக்கிறார் என்றால் சிறு சிறு தண்டனைகள் கொடுத்து திருப்த பார்க்கிறார்.
அதையும் மீறி போகிற போதுதான் நம் வாழ்க்கையிலே பெரும் துன்பங்கள் வருகிறது, நோய்களால் பாதிக்கப்படுகிறோம், இல்லை குடும்பத்திலே வறுமை நமக்குள்ளாக வருகிறது. ஏதோ ஒரு சில காரியங்கள் ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில இருக்கலாம். அதனால் நம்முடைய வாழ்க்கையானது என்ன பண்ணுது, பாதிக்கப்படுகிறதை பார்க்கலாம். இங்க சொல்றாரு, கர்த்தரை நோக்கி, ஆமோசே, நீ என்னத்தை காண்கிறாய்? தூக்கு நூலை காண்கிறேன் என்றேன். அப்போது ஆண்டவர், இதோ இஸ்ரவேலின் ஜனத்தின் நடுவே தூக்கு நூலை விடுவேன். நம்ம சரியா இருக்கிறோமா அப்படின்னு பார்க்கறதுக்காக தான் அந்த தூக்கு நூல் இல்லையா? கட்டடமானது சரியாக எழுப்பப்படுகிறதா என்பதை பார்க்கறது தான் தூக்கு நூல். இப்போ ஆண்டவர் சொல்றார், என் ஜனத்தின் நடுவே தூக்கு நூலை விடுவேன், அவர்கள் சரியாக நடக்கிறார்களா என்பதை பார்ப்பேன் என்று சொல்றார். சரியாக நடக்கலைன்னா அந்த இடத்துல என்ன வருது? தண்டனை கிடைக்கிறது. இப்போ நம்முடைய திருச்சபைகளை பார்க்கிற போது ஆண்டவர் கொடுத்திருக்கிற கட்டளையின்படி நடக்கிறதா என்பதை பார்க்கும்போது அதிலே தவறிதான் இருக்கிறோம். அதனால்தான் ஸ்தாபனங்கள் மூடப்பட்டு கிடக்கிறது. இதை நம்ம ஆலயம் சம்பந்தமாக மட்டுமல்லாமல் நம்முடைய வாழ்க்கை, பர்சனல் வாழ்க்கையும் பார்க்கணும். பர்சனல் வாழ்க்கையிலே நமக்கு ஒரு பாதிப்பு இருக்கிறது என்றால் ஏதோ ஒரு சில காரியங்களை நாம் சரி செய்ய வேண்டும். அதை போலதான் ஆலயத்திற்கு சம்பந்தமான காரியங்களை நாம் சரி செய்யாமல் ஆண்டவருக்கு விரோதமான காரியங்களை நடப்பிக்கிற போது ஆண்டவர் என்ன பண்றாரு? இங்க சொன்ன மாதிரி ஈசாக்கின் மேடைகள் பாழும், இஸ்ரவேல் பரிசுத்தலங்கள் அவாந்தரமாக்கப்படும். நான் யெரொபெயாம் வீட்டாருக்கு, அப்போ ராஜாவாக இருந்தவன், இஸ்ரவேல் ராஜாவாக இருந்தவன் யெரொபெயாம். அதனால அவனுக்கு விரோதமாக சொல்றார், வீட்டாருக்கு விரோதமாய் பட்டயத்தோடு எழும்பி வருவேன். வெளியிலிருந்து வந்து இந்த ராஜா அவனுடைய ஸ்தானத்திலிருந்து அகற்றப்படுவான். இஸ்ரவேல் ஜனத்துக்கு விரோதமாக ஒரு சேனை எழும்பி வரும், எல்லா இடங்களும் பாழாக்கப்படும் என்று ஆண்டவர் அங்க பேசுறத பார்க்கணும். இது நமக்கு கொடுக்கப்படுகிற ஒரு எச்சரிக்கை தான். இன்றைக்கு பார்க்கும்போது நான் திரும்பவும் சொல்றேன், நாம் எல்லோருமே அதற்கு காரணமாக இருக்கிறோம். இன்னைக்கு ஒரு மருத்துவமனை நாம் இழந்திருக்கிறோம். பள்ளிகளிலே மாணவர்களுடைய அளவுகளெல்லாம் குறைந்து கொண்டே போகிறது. எங்கே தவறி இருக்கிறோம் என்பதை அனைவரும் என்ன பண்ணணும்? அலசி ஆராய்ந்து பார்க்க வேண்டும்.
தப்பு யாரோ செய்கிறாங்கன்றது இல்லை, அது என்னவா எல்லார் மேலும் விழுந்த பாரமாக இருக்கிறது, பாவமாக இருக்கிறது. அதனால தான் தானியேல் எப்படிப்பட்ட பரிசுத்தமானவன்றது தெரியும் நமக்கு. தானியேல் மிகவும் பரிசுத்தமானவன், சரியா? எப்போதும் எருசலேம் தேவாலயத்துக்கு நேராக அவர் ஜெபிக்கிறவராக இருந்தார். ஆனால் அவர் ஜெபிக்கிற போது அவ்வளவு பரிசுத்தமானவராக இருந்தாலும் அவருடைய ஜெபம் எப்படி இருக்குது? இஸ்ரவேல் ஜனங்களுக்குள்ளாக நானும் ஒருவன் என்பதை அவர் சொல்றார். நானும் இஸ்ரவேல் ஜனங்களில் ஒருவன் என்பதினாலே அவர் என்னத்த சொல்றாரு? ஆண்டவரே, நாங்கள், அவர் பரிசுத்தமா இருந்தாலும் ஆண்டவரே நாங்கள் உமக்கு விரோதமாய் பாவம் செய்தோம். ஏன்னா இஸ்ரவேல் ஜனம் அவர் சிறைப்பிடித்து கொண்டு போகப்பட்டது, தானியேலும் கொண்டு போகப்படுகிறார். சாத்ராக், மேஷாக், ஆபேத் நேகோ இவர்களும் பரிசுத்தம், அவர்களும் எடுத்துன்னு போறாங்க, சிறைப்பிடிக்கப்பட்டு போறாங்க. ஏன் இதை சொல்றேன்னு சொன்னா, இது நம்மேல் விழுந்த கடமை, நாம் ஜெபிக்க வேண்டும். ஸ்தாபனங்களுக்காக ஜெபிக்கணும், சரியா? யாரோ பண்றான் தப்பு, அதுக்கு நம்ம பொறுப்பேற்க முடியுமா? ஆம், இல்லையா? ஒரு சரீரத்திலே ஆண்டவரே சொல்லியிருக்கார், சரீரத்தில் ஒரு உறுப்பு பாதிக்கும் போது என்ன ஆகுது? அனைத்து ஒரு உடலும் என்ன பண்ணுது? பாதிக்கப்படுகிறது, இல்லையா? ஏதோ ஒரு நம்ம உள்ளுறுப்பு ஏதோ ஒன்று பாதிக்கப்பட்டது என்று சொன்னால் முழு சரீரமும் அதனால் பாதிக்கப்பட்டு அவதியுறுகிறதை பார்க்கலாம். அப்படி யாரோ தவறு செய்கிறார்கள் என்பதனால நாம் அதை ஏற்றுக்கொள்ளாமல் இருக்க முடியாது. அது நம்மேல் விழுந்த பாரம். நம்ம என்ன செய்ய முடியும்? ஜெபிக்க வேண்டும். நம்முடைய குடும்பத்தில் அதே மாதிரி இருக்கலாம். ஒருவன் தவறி போயிருக்கலாம், அதனால குடும்பத்தில் பாதிப்புகள் இருக்கும். நமக்கே தெரியும். ஒருவன் வழி விலகி போகிற போது அதுல அந்த குடும்பமே மற்றவங்க எல்லாமே சரியா இருக்கலாம். என்னத்தை பண்ண முடியும்? ஒரே ஒரு காரியம், உண்மையாய் மனம் திரும்புதலோடு கூட என்ன பண்ணணும்? ஜெபிக்க வேண்டும். ஜெபிக்கணும், ஆண்டவரை நோக்கி ஜெபிக்க வேண்டும். அதை தான் நான் வாசிக்க கேட்ட நிருப பகுதியில் அதை தான் சொல்றேன். எங்கேயோ இருந்த நாங்க என்ன பண்ணோம்? ஆண்டவரால் பிதாவாகிய தேவனால் முன்குறிக்கப்பட்டவர்களாக இயேசு கிறிஸ்துவின் மூலமாக கிருபையை பெற்றுக்கொண்டோம் என்று சொல்லப்பட்டது.
இயேசுவின் மூலமாக கிருபையை பெற்றுக்கொண்டார். அப்போ அவர் மத்தியஸ்தராகிறார். பிதாவாகிய தேவன் என்ன பண்றார் சொல்றார், நீ போய் என்னுடைய மக்களுக்காக என்ன பண்ணும், அடிக்கப்பட வேண்டும், ரத்தம் சிந்த வேண்டும் என்று பிதாவினுடைய கட்டளையை நிறைவேற்றும்படியாக ஆண்டவர் வந்தார். அப்ப நமக்கு மத்தியஸ்தராக வந்தார். இப்போ நமக்காக பரிந்து பேசி கொண்டிருக்கார். பரிந்து பேசுகிறதுனால நாம் அதை இயேசுவினிடம் முறையிடும் போது பிதாவானவர் அதை அங்கீகரிக்கிறார். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ஜெபிக்கிறோம்னு நாம் சொல்றோம். அப்போ அந்த அங்கீகரிப்பு எப்படி கிடைக்குதுன்னா ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் மூலமாக அது கிடைக்கிறதாய் இருக்கிறது. இப்போ இந்த பகுதியில் என்ன நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொன்னா, ஆண்டவர் எச்சரிக்கிற போது அதை நாம் கேட்டு மனம் திரும்ப வேண்டும். அதான் அங்க சொல்லப்பட்டிருக்கிற காரியமே அதுதான். ஆண்டவர் எச்சரிக்கிற போது கேட்டு மனம் திரும்ப வேண்டும். ஆனா நாம் மனம் திரும்பாதபடி ஏதோ ஒரு சில தடைகள் இருந்து கொண்டே இருக்கும் நம்ம வாழ்க்கையில. சரி, மனம் திரும்பாதபடி ஏதாவது தடைகள் வந்து கொண்டே இருக்கும். உலக பிரகாரமா ஒருத்தன் போயிட்டான் அப்படின்னு வச்சுக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு மது அருந்துகிறவன் மது அருந்தி கொண்டே இருக்கிறான். அவன் என்ன பண்றான், தான் திருந்த வேண்டும், அதனால் குடும்பம் பாதிக்கப்படுகிறது, எப்படியாவது நான் திருந்தி வாழ வேண்டும் என்று விரும்புகிறான். ஆனாலும் அந்த மது பழக்கம் என்ன ஆகுறதில்ல, அவ்வளோ சீக்கிரம் அவனை விட்டு விடுவதில்லை. அவனே மனம் திரும்பினாலும் அந்த வழியாக போகிறது, அதை என்ன பண்றான், ஈர்க்கப்படுகிறான். இல்லை நண்பர்கள் பேசுகிற போது வாடா போகலாம் அப்படின்னும் போது அதனால் ஈர்க்கப்பட்டு ஏதோ ஒரு விஷயத்தினால தவறி போகிறதை பார்க்கலாம். அப்போ நம்ம வாழ்க்கையில என்ன ரொம்ப முக்கியமானது அப்படின்னு பார்க்கும்போது நல் ஆலோசனை கொடுக்கிறவர்கள் நம்ம வாழ்க்கையில இருக்கு. ஹல்லேலூயா. நல் ஆலோசனை கொடுக்கிறவங்க நம்ம கூட வச்சுட்டு இருக்கணும். அதனால்தான் பிள்ளைகள் வந்து பெற்றோர் சொல்றதை கேட்கணும். பெற்றோர் வந்து நமக்கு என்ன பண்றதில்ல, தீமையான விஷயங்களை சொல்றதில்ல. ஏன்னா அவர்கள் வாழ்க்கை வாழ்ந்திருந்ததுனால இந்த பாதை சரியானது, இந்த பாதையில போனா தவறு என்பதை அவர்கள் உணர்ந்திருக்கிறாங்க. அதனால்தான் அதை உங்களுக்கு என்ன பண்றாங்க, திரும்ப திரும்ப சொல்றாங்க, அப்படி செய்யக்கூடாது, இப்படி செய்யணும்னு. ஆனா நம்ம பாட்டுக்கு பிள்ளைகள் நீங்க வெவ்வேறு மாதிரி முடிவு எடுத்தீங்கன்னா அது அழிவினை கொண்டு போய் விடும். இப்போ நல்லா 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 நீதிமொழிகள் நாம் வாசிக்கிற போது நல் ஆலோசனைகள், அநேக நல் ஆலோசனைகள் நம் வாழ்க்கையில வெற்றியை தரும் என்று இருக்கிறது.
நல்ல ஆலோசனை அதை ஏற்று நடந்தால் நம் வாழ்க்கை எப்படி இருக்குமா? வெற்றி பயணத்தோடு கூட இருக்கும். அதனால்தான் பரிகாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமல், பாவிகள் வழியில் நில்லாமல், இரவும் பகலும் வேதத்தில் பிரியமாயிருந்து ஞானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியம். இந்த காரியங்களை விட்டு, ஏன்னா வேதம் என்ன பண்ணுது? நமக்கு நல்ல ஆலோசனைகளை கொடுக்குது. எந்த விதத்தில் வேதத்தில் ஒரு வாக்கியம் கூட என்ன பண்றதில்ல, தீமையான காரியங்களை சொல்வது கிடையாது. ஒரு சில காரியங்கள் இருக்கிறது, ஒரு சிலருடைய வாழ்க்கையை சொல்லி தவறாக அவர்கள் வாழ்ந்திருக்கிறதை காண்பிக்குது. எதுக்கு காமிக்குதுன்னா, அந்த விதத்தில் நீ இருக்கக்கூடாது. அதை செய்ததனால் அவனுக்கு என்ன நேரிட்டது என்பதை வேதம் காண்பிக்கிறதே தவிர அந்த பாவமான வாழ்க்கையை காண்பிக்க வேண்டும் என்பதனால் அல்ல. நான் சொல்றது உங்களுக்கு எல்லாம் விளங்க நினைக்கிறேன். இப்படி நீங்க இருக்கக்கூடாது என்பதை உணர்த்தும் வண்ணமாக தான் அது சொல்லப்பட்டு. இங்க பார்த்தீங்கன்னா எச்சரிக்கை கொடுக்கிற ஆமோஸ் மிகப்பெரிய பயங்கரமான எச்சரிக்கை, பயப்படல. அவன் கடைசியில் அவன் என்ன சொல்றான் பாருங்க, நான் சாதாரணமான ஆள், என்ன பண்ணுது, ஆடு மாடுகளுக்கு ஆடுகளை மேய்த்து கொண்டு இருக்கிறவர். அடுத்தது என்ன சொல்றான்? அத்திப்பழங்களை பொறுக்கி வந்தான். சாதாரண ஒரு ஆள். ஆனா நான் என்னத்தை பேச முடியாது, எதுவும் பேச முடியாது. என்ன அங்க சொல்றான் பாரு, ஆனால் மந்தையின் பின்னால் போகிற என்னை கர்த்தர் அழைத்து. கர்த்தர் சொன்ன பின்னால என்னால் என்ன பண்ண முடியாது, சொல்லாம இருக்க முடியாது. நானா பேசல, கர்த்தர் சொல்லியிருக்கிறார். இனி போய் என் ஜனமாகிய இஸ்ரவேலுக்கு விரோதமாக தீர்க்க தரிசனம் சொல்லு என்று உரைத்தார். ஆண்டவர் சொன்னதனால நான் சொன்னேன் அப்படின்னு சொல்றான். இந்த ஆலோசனை ஏற்று என்ன பண்ணிருக்கணும், பெத்தேல்ல ஆசாரியனாய் இருந்த சர்ச்சில் போதகன், ஆசாரியன் யாரு? சர்ச்சில் போதகன். அவன் என்ன பண்ணிருக்கணும், ஆண்டவருடைய வார்த்தை வந்திருக்குது, மனம் திரும்ப வேண்டும், சபையாரே நீங்கெல்லாம் மனம் திரும்புங்க, ஆண்டவருடைய வார்த்தை வந்திருக்கிறது. ஒருவேளை நாம் ஜெபித்தோம் என்று சொன்னால், உபவாசித்தோம் என்று சொன்னால், ஆண்டவர் நம்மை இந்த விஷயத்திலிருந்து என்ன பண்ண முடியும், விடுதலையாக்க முடியும், நம்மேல் வரக்கூடிய அழிவிலிருந்து விடுதலையாக்க முடியும் என்று அவன் சொல்லி இருக்க வேண்டும். ஆனா என்ன பண்றான் அவன், யாருக்கு விரோதமாக இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விரோதமாக தீர்க்க தரிசனம் சொல்லப்படுகிறது. அடுத்தது யாரு? அந்த ராஜா யெரொபெயாம் ராஜாவுக்கு விரோதமாக தீர்க்க தரிசனம் சொல்லப்படுது. உடனே இங்கிருந்து ஆள் அனுப்புறான். என்னன்னு? யெரொபெயாமுக்கு. யெரொபெயாம் இங்க ஆமோஸ்ன்றவன் என்ன பண்ணுகிறான்? இஸ்ரவேலுக்கு விரோதமாகவும் உனக்கு விரோதமாகவும் பேசிட்டு இருக்கிறான், நீ அதை உடனே விசாரி. அவன் நல்ல ஆலோசனையை, கடவுளிடமிருந்து வந்த நல்ல ஆலோசனையை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் என்ன பண்றான்? குற்றம் சாட்டுகிறவனாக மாறி போறான். இதுதான் இங்க நடந்துட்டு இருக்குது. நல்ல ஆலோசனைகள் கொடுக்கிறவர்களை நாம் ஏற்றுக்கொள்ளவில்லை. திருச்சபைகள் இன்னைக்கு இப்படி, திருச்சபைனா தெரிஞ்சுக்கணும், நிறுவனங்கள் இன்னைக்கு எல்லாம் பாதை மாறி போனதற்காக மூடப்பட்டு கிடப்பதற்கான காரணங்கள் நல்ல ஆலோசனைக்காரரை நாம் ஏற்றுக்கொள்றது. நல்ல ஆலோசனை சொல்லுவாங்க, இப்படி நடக்கணும் என்று சொல்லுவாங்க, அவங்கள ஏற்றுக்கொள்வதில்லை. யாரெல்லாம் பாவத்தினாலே கட்டப்பட்டு இருக்கிறார்களோ அவர்கள் சொல்வதை பின்பற்றி நடக்கிறதை பார்க்கலாம். ஒரு பெரிய மாற்றம் என்பது இல்லாத இருக்கிறதை நாம் பார்க்கலாம். இப்போ குடும்பத்தில் கூட நல்ல ஆலோசனை சொல்கிறாங்களா, அவங்கள வரவே குடும்பத்தில் ப்ரேயர் வைக்கும்போது ஐயர் கொடுக்குற ஆலோசனைகள் கேளுங்க. வீட்டில் பிரச்சனை இருந்தால் யார்கிட்ட போனால் அந்த பிரச்சனை சரி நமக்கே தெரியும். இவங்க கிட்ட போனால் நல்ல ஆலோசனை கொடுக்கும், ஜெபிப்பாங்க, போதகர் நல்ல ஆலோசனையை கொடுப்பார், ஜெபிப்பார், பேசுங்க. பிள்ளைகள் வாழ்க்கை மாறி போய் கொண்டிருந்தா கூப்பிட்டு பேசுங்க. பெற்றோராகி நீங்கள் பேசுங்க, போதகரை கொடுத்து கூப்பிட்டு வந்து பேசுங்க. வாழ்க்கையை அவளை என்ன பண்ணணும், சின்ன இதாக இருக்கும்போதே சரி செய்ய வேண்டும். நீங்கள் பேசணும், வாயை திறந்து பேசணும். நமக்கு ஒரு விஷயம் தெரியுது, தப்பாக ஒருத்தன் பிள்ளை ஒருத்தன் தப்பாக போயிட்டு இருக்கிறான்னா ஆண்டவர் உடனே இங்கே பாரு எச்சரிக்கிறார், நீ தவறாக போயின்னு. அதே மாதிரி தான் பிள்ளை ஒருத்தன் தவறு போகிறான்னு நமக்கு தெரிஞ்சுன்னா கூப்பிட்டு, மகனே மகளே இந்த தப்பு நீ பண்ணிட்டு இருக்கிறேன்னு கேள்விப்பட்டேன் அப்படின்னு, இல்லை பார்த்துருந்தா கூட நேராகவே சொல்லுங்க, நான் பார்த்தேன் தப்பு செய்யாத அப்படின்ற எச்சரிக்கையை போடு. நம்ம என்ன பண்ணுறோம், அவன் பார்த்துட்டான், நம்ம தெரியாமல் இருக்கிறது தான் நல்லது, தெரியாமல் இருக்கிறது தான் நல்லது. அப்படி நம்ம தெரியாமல் போயிட்டோம்னா அது நமக்கு நல்லது. ஏன்னா நம்ம அவனை கேட்டு அவன் ஏதாவது சொல்லி நம்ம மானம் போயிடுச்சுன்னா அது கஷ்டம் அப்படின்னு பல பெற்றோராகிய நாம் யோசிக்கிறோம். அப்படி இருக்கக்கூடாது. தவறு செய்கிற நேரத்தில் என்ன பண்ணணும், அங்கே கேட்க வேண்டும், மனம் திரும்பும்படியாக அழைக்க வேண்டும். தப்பு செய்யக்கூடாது. பாவம் என்ன ஆகும், பாவம் பெருக பெருக அது அழிவினை எடுத்துன்னு போய் விட்டுணும்பா அப்படின்றத சொல்லணும். குடும்பத்தில் எல்லாரும் கலந்து பேசணும், சரியா? ஒரு சில விஷயங்கள் என்ன பண்ணுவோம், சின்ன பிள்ளைங்களுக்கு தெரியாத மாதிரி நம்ம பேச வேண்டியது இருக்கும். ஆனால் பெற்றோராக இருக்கிற போது பெற்ற பிள்ளைகளுக்காக நாம் என்ன பண்ணோம், கண்டிப்பாக பேச வேண்டும். இப்போ இங்கே இவன் மனம் திரும்பணும், யெரொபெயாம் நீ மனம் திரும்ப வேண்டும் என்று சொல்லி அமத்சியா சொல்லியிருந்தாருன்னா ஏதோ ஒரு மாற்றம் இருந்திருக்கும். ஆனால் இவர் என்ன பண்றாரு, தீர்க்க தரிசனம் சொன்ன ஆமோஸை கடிந்து கொள்றான். நீ இங்கிருந்து ஓடி போடா, யூதேய நாட்டுக்கு போ, பெத்தேல்ல சொல்லாத பரிசுத்த தலம். பரிசுத்த தலம் எவ்வளோ நாள் பரிசுத்த தலமா இருக்கும்? இப்போ இது பரிசுத்த தலம்னு சொல்றோம் இல்லையா? எப்போ எவ்வளோ நேரம் பரிசுத்தமா இருக்காது? நாம் உண்மையாக ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்து நடக்கிற போது. இங்க நான் எல்லா ஆலயத்தையும் சேர்த்து தான் சொல்றேன். பல ஆலயங்கள்ல காணிக்கையில உண்மை இல்லை. உங்களுக்கு ஒரு இதாகவே சொல்றேன் நான், நம்ம இந்த சர்ச் நம்ம சபைன்னு வச்சு சொல்லலை. பல ஆலயங்களில் வந்து போட்டி போட்டு நின்று பதவிக்கு வரணும்னு யோசிக்கிறாங்க. அதற்கு காரணம் நிறைய காரணம் இருக்குது, நமக்கு எல்லாருக்கும் தெரியும். நான் ஓப்பனாக பேச விரும்பலை. அப்போ ஆண்டவர் சொல்லுகிற காரியம், இந்த ஆலயம் பரிசுத்தம்னு நினைச்சீன்னா நீ பரிசுத்தமா இருக்கணும். நீங்களே தேவனுடைய ஆலயமாக இருக்கிறீர்கள். அப்பதான் என்ன பண்ண முடியும், தேவன் வாசம் பண்ண முடியும். சாலமோனுக்கு அதான் சொல்றாரு. என்ன சொல்றாரு? இந்த ஆலயம் நான் சொல்ற மாதிரி இருந்தா நான் இந்த ஆலயத்துல இருப்பேன், அப்படி இல்லைன்னா இந்த ஆலயத்தை விட்டு என்ன ஆயிடுவேன், நான் வெளியேறி போயிடுவேன். அப்ப வெறும் கட்டடம் தான் அது. இன்றைக்கு பல ஆலயங்கள் வெறும் கட்டடமாக தான் இருக்குது. ஜனங்கள்லாம் அப்படியே வந்து உக்காந்துட்டு போறாங்க சும்மா. ஒரு ஒர்ஷிப் இல்லை, நல்ல ஒரு ஜபம் இல்லை, எழுச்சியோடு கூட ஆண்டவரை துதிக்க வேண்டும் என்கிற அந்த துதி ஆராதனை கூட கிடையாது. ஏன் காரணம்னு சொன்னா, அந்த இடத்துல ஆண்டவருக்கு கொடுக்க வேண்டிய இடம் கொடுக்கப்படவில்லை. ஆண்டவருடைய ஸ்தாபனங்களில் ஆண்டவருக்கு கொடுக்க வேண்டிய இடம் இல்லை. அதுதான் ஆண்டவர் வெளியேறி போயிருக்கிற காரியம். எப்ப வெளியேறி போவார்? அங்கே பிசாசுக்கு அடுத்த காரியங்கள் இருக்குமானால் ஆண்டவர் வெளியேறி போவார். அப்போ இங்க ஆமோஸ் சொன்ன காரியத்தை அவர்கள் செய்திருக்க வேண்டும். இதை தான் நம்ம இன்றைய தினத்தில் வாசிக்க கேட்ட சுவிசேஷ பதிவில் அதே தான் அருமையாக சொல்லப்பட்டிருக்கிறது. யோவான் ஸ்நானகன் எப்படிப்பட்ட ஒரு முன்தூதன், ஆண்டவருடைய வழியை ஆயத்தப்படுத்த வந்தவர் யோவான் ஸ்நானகன். அவருடைய வார்த்தைகள் எப்படிப்பட்டது? கடுமையானது. விரியன் பாம்பு குட்டிகளே, விரியன் பாம்பு குட்டிகளே, வரும் கோபத்திற்கு தப்பித்துக் கொள்ள உங்களுக்கு வகை காட்டியவன் யார்? இப்போதே கோடாரியானது மரத்தின் வேர் அருகே வைக்கப்பட்டிருக்கிறது. நல்ல கனி கொடாத மரமெல்லாம் வெட்டுண்டு அக்னியில. இதுதான் வார்த்தையே. மனம் திரும்புங்கள், ஃபர்ஸ்ட் மனம் திரும்புங்கள் என்று அழைக்கப்பட்ட அழைப்பு புதிய ஏற்பாட்டு காலத்தில் யோவான் ஸ்நானகன். அப்படிப்பட்ட ஒரு கடிந்து கொள்ளுதல் உள்ள மனுஷன். அவர் ஏரோது ராஜாவை என்ன பண்றாரு? கண்டிக்கிறார். ஏரோது என்ன பண்ணா, தன்னுடைய சகோதரனாகிய பிலிப்பினுடைய மனைவியை தன் மனைவியாக்கி கொண்டான். உடனே யோவான் ஸ்நானகர்கிட்ட இருந்து என்ன வருது? எச்சரிக்கை வருகிறது, நீ செய்தது தவறு. உடனே இவர் ஊரெல்லாம், ஏன்னா தீர்க்கதரிசின்னா அப்படிதானே, எச்சரிக்கை எங்கேருந்து வரும்? நேராக போய் சொல்லுவார், ஊரில் போய் சொல்லுவாங்க தப்பு செய்கிறான் சொல்லுவார். அதனால் என்ன பண்ணோம், இவன் அரெஸ்ட் பண்ணி சிறைச்சாலையில் போட்டான். சிறைச்சாலையில் போட்டது மட்டும் இல்லை, ஆனால் அங்கே பாருங்க வசனம் என்ன சொல்லியிருக்கு, அவருடைய வார்த்தையை கேட்டான், அவர் சொல்லுகிற காரியங்களை அவன் செஞ்சான். அது அவனுக்கு இதமாக இருந்தால் அவன் சொன்ன காரியம், யோவான் ஸ்நானகன் என்னென்ன சொன்னாரோ அதெல்லாம் அவன் சிறைச்சாலைக்கு போய் கேட்டு அதன்படி நடந்தான் என்று இருக்கிறது. ஆனால் என்ன ஆச்சு பாருங்க, ஒரு பிறந்த நாள் விழா வருகிறது. அப்போது அந்த ஏரோதியாள் பிலிப்பினுடைய மனைவியினுடைய மகள் நடனம் ஆடுகிறாள். நடனம் ஆடுகிற போது உனக்கு என்ன வேணுமோ கேளு, இந்த என்னுடைய ராஜ்யத்தில் பாதி கேட்டாலும் கொடுத்துட்றான் அப்படின்றார் ஏரோது. உடனே என்ன பண்றா, இவ போய் தாய்கிட்ட கேட்குறா. அவ ஏற்கனவே பெரிய வன்மத்தோடு இருக்கிறா யோவான் ஸ்நானகன் மீது, இவன் என்னை பற்றி தீதா பேசிட்டு இருக்கிறான் அப்படின்றதுனால இவ போய் மக போய் தாய்கிட்ட கேட்குறா. தாய் என்ன சொல்றா, யோவான் ஸ்நானகனுடைய தலையை ஒரு பொற்தட்டில் வைத்து கொடுக்கும்படி போய் கேளுன்னு. வேற எதுவும் கேட்காது. இவ போய் கேட்குறா. என்ன பண்றான், அவன் சொன்ன அந்த வாக்குறுதியை மீறாதபடி ஏரோது யோவான் ஸ்நானனுடைய தலையை வெட்டி பொற்தட்டிலே வைத்து அவளிடம் கொடுத்தான். ஏன் இதை சொல்கிறேன்னு சொன்னால், நல்ல ஆலோசனை, நல்ல ஆலோசனை கேட்குறவன்னு நல்லா இருந்தான். அடுத்தது அவன் எங்கே போயிட்டான்? தீய ஆலோசனை. ஏரோதியாள் அவனுடைய பிள்ளை மூலமாக தீய ஆலோசனை கொடுக்கிறான். அதை அவன் கேட்டதுனால ஒரு தீர்க்கதரிசியினுடைய தலையானது துண்டிக்கப்பட்டது. அவன் பயப்படுறான், ஏசாமியை பார்த்து பயப்படுறான். ஏன்னா எதுக்கு பயப்படுறான்? ஏரோது நான் கொன்று போட்ட இந்த யோவான் ஸ்நானகன் தான் என்ன பண்ணிக்கிறான், திரும்பவும் உயிரோடு வந்துட்டான் அப்படின்னு பேசுகிறத அதற்கு முன்பாக வந்த வசனங்களை பார்க்கலாம். அப்போது நல்ல ஆலோசனைகள் நம் வழிகளை செவ்வையாக்கும், தீய ஆலோசனைகள் நம் வாழ்க்கையை அழித்து போடும். இதுதான் இன்றைக்கான செய்தியில் இருக்கக்கூடிய காரியம். நல்ல ஆலோசனைகளை கேட்டு என்ன பண்ணோம், நடந்தோம் என்று சொன்னால் அது நம்முடைய வாழ்க்கையில் உயர்ந்த ஸ்தானத்தை எடுத்து கொண்டு போய் விடும். சரியா? நல்ல ஆலோசனை கேட்கிறவங்கள என்ன பண்ணுங்க, கூட வச்சுக்குங்க, ஜெபிங்க, ஆலயத்தில் கூடி ஜெபிங்க. இப்படிப்பட்ட காரியங்களை நாம் செய்கிற போது தேவன் என்ன பண்ணுவார்? தூக்குநூல் விட்டு பார்ப்பார். என் மகன் சரியாக இருக்கிறான், என் மகள் எல்லாவற்றும் சரியாக இருக்கிறான், இந்த கட்டடம் சரியாக வந்துட்டு இருக்குது, அதனால் இந்த கட்டடம் என்னுடைய கட்டடம், நான் இதில் வாசம் பண்ணுவேன் என்று சொல்லி ஆண்டவர் என்ன பண்ணுவார்? நம்மோடு கூட இடைப்படுவார். நம்மை வாழ்க்கையில் அவர் ஆசீர்வதிக்க தான் விரும்புகிறார். இஸ்ரவேலே, உன்னை நான் எப்படி கைவிடுவேன், எப்பிராயீமே உன்னை எப்படி நான் மறந்து போவேன் என்று சொல்லி ஆண்டவர் கேட்கிற அவ்வளவு அன்புள்ள ஒரு தேவன். ஆகவே இஸ்ரவேல் அவ்வளோ தப்பு பண்ணாலும் உன்னை எப்படிப்பா நான் கைவிட்டுடுவேன் அப்படின்னு கேட்குறேன். சொன்னார், நான் இப்போ அழிச்சிருவேன்றாரு. ஆனால் ஒரு இடத்துல நான் எப்படி உன்னை கைவிடுவேன்? அப்படிப்பட்ட நேசம் மிகுந்த ஒரு ஆண்டவருக்கு நம்ம என்ன பண்ணோம்? நம் வழிகளை ஒப்பு கொடுத்து அதன்படி வாழ வேண்டும். தேவன் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதித்து காப்பாராக.